நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் முக்கியமான தகவல். உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர் வந்து இன்றைக்கி வந்து பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, 4000 துணை பேராசிரியர் நியமிப்பதற்கான அரசாணை வந்து வெளியிட்டதாகவும் அதே சமயத்தில் TRBக்கு உத்தரவிட்டதாகவும் வந்து தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுத்திருக்கிறார். இது ஒரு முக்கியமான தகவல். எந்த ஆண்டிலும் இல்லாத அளவிற்கு 4000 துணை பேராசிரியர் பணியிடமும் அதே சமயத்தில் கௌரவ விரிவுரையாளர் நியமிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையும் எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக அரசாணையை வெளியிட்டதாக வந்து சொல்லிட்டாரு, TRBக்கு உத்தரவிட்டதாகவும் வந்து இன்றைக்கு வந்து சொல்லிட்டார். சரிங்களா? அதனால் அவநம்பிக்கையாக இருக்க வேண்டாம். சரிங்களா? இந்த தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த கட்டதாக என்னென்னா பள்ளிக்கல்வித்துறை தான் இருக்குது. சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறையில் கண்டிப்பாக டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு கண்டிப்பாக வெகு விரைவில் வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓரிரு மாதங்களில் கண்டிப்பாக அதற்குண்டான விடை வந்து தெரிஞ்சிரும். சரிங்களா? நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, நீண்ட நாள் ஆவல் தெரியும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த தகவலை. நன்றி.